கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் அமோகமான பலன்களை தரப்போகிறது. வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உங்கள் ஜாதகத்தில் 9ஆம் இடத்தில் வியாழன் கிரகம் இருப்பதால் அனைத்து விதமான நல்ல பலன்களையும் பெறுவீர்கள். 9ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 3ஆம் இடத்தை வியாழன் கிரகம் வீற்றிருக்கிறார். குரு பார்க்கின்ற இடத்தில் வலிமையை சேர்ப்பார் என்பதால் உங்களுடைய புத்திசாலித்தனம், கடுமையான உழைப்பு, நியாய தர்மத்தை கையில் வைத்துக் கொண்டு ஓடுகிற ஓட்டம், பொறுப்புகளை சுமப்பது போன்ற அனைத்து விஷயங்களிலும் புதிய உத்வேகத்தை பெறுவீர்கள். ராசிநாதன் புதன் பகவான் 5ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இதனால் உங்கள் பொறுப்பை மீறி உங்களிடம் வேலையை எதிர்பார்ப்பார்கள். பொறுப்புகள், வேலைகள், வேலைப்பளு அதிகரிக்கும். எனவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த விஷயங்களானாலும் கோபப்படாமல் நிதானமான இருப்பது நல்லது. இதனால் பயப்படத் தேவையில்லை. உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். 12வது பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 5ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். 12வது இடம் என்பது அயன, சயன, போக பாக்கியங்கள் உண்டாவதால் யோகங்கள் உண்டாகும். கெட்ட பெயர் வாங்குவது, நொடிந்து போவது, கஷ்டப்படுவது, தூக்கம் வராமலும் தவிப்பது உண்டாகும். குடும்பத்தில் என்னை யாருமே புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்கள் என்பது போன்ற மன அழுத்தத்தை சந்திப்பீர்கள். இவை எல்லாமே இந்த 30 நாட்களுக்கு மட்டுமே சந்திப்பீர்கள். பிள்ளைகள் சொல்வதை கேட்பதில்லை. பெற்றோர் மதிப்பளிப்பதில்லை. சில குடும்பத்தில் வேற்றுமைகள், வேறுபாடுகள், கணவன் மனைவிக்கிடையே எண்ண முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் செல்லும் போது அவர் நன்மைகளை செய்வார் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் 11ஆம் இடத்தை பார்த்துக் கொண்டிருப்பதால் கன்னி ராசிக்காரர்களுக்கு விவசாயம், இயற்கை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைப்பதில்லை என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய வியாழன் கிரகம் 5ஆம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர், வெளிநாடு பயணம் நல்ல பலனை தரும். சுற்றுலா செல்வது, வெளியூர், வெளிநாடு செல்வது, ஆன்மீக பயணம், தீர்த்தவாரி செல்வது போன்ற யோகங்கள் உண்டாகும். ஒரு பக்கம் குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்ப்பது திடீர் திருமண வாய்ப்புகள் உண்டாகும். இதுவரை திருமணம் செய்ய மாட்டேன் என்று அடம்பிடித்தவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ள ஒப்புதல் அளிப்பீர்கள்.
குதூகலமான அனுபவங்கள் உண்டாகும் வாய்ப்புகளும் உண்டு. உத்தியோகத்தில் ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை பளு, பொறுப்புகள் கூடும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பொறுப்புகள், கடின உழைப்பு, அதிக தூரம் பயணிக்க வேண்டிய சூழல் உண்டாகும். ஆறாம் இடத்தில் சனி இருப்பதால் மிகப்பெரிய உசிதம். நோய், விபத்து, கடன், சட்டம் வழக்கு போன்ற கெட்ட சம்பவங்களில் இருந்து விடுபடுவீர்கள். பயணத்தால் மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில் விருத்திகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்கள், பூமி சார்ந்த தொழில், கட்டுமான தொழில் செய்பவர்களுக்கு நிறைவான காலமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் அந்நிய தேசத்தில் வாழ்பவர்களுக்கு கொண்டாட்டமான காலமாக இருக்கும்.
गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् गणपतिम्।